சத்யா, அட என் தங்கமே, எங்கடி அவளை காணோம்? ஒருத்தையும் மட்டும் கூட்டிட்டு வந்திருக்கா? ஆமாம்மா, அவ ரெண்டு பேரையும் தூக்கிட்டு வர முடியல பைக்கில். அதான் சரின்னு சொல்லி அவளை அம்மாச்சிக்கிட்ட விட்டுட்டு இவளை மட்டும் அழைச்சிட்டு வந்தேன். <laughs> மா ஹாப்பி பர்த்டேம்மா. அட இன்னைக்கா? ஆமா, மாசி மாசம். இட்டி உனக்கு எப்படி தெரியும் எனக்கு உனக்கு இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள்னு? அதெல்லாம் முன்னாடியே தெரியுமா. ஆனால் வருஷ வருஷம் உனக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைப்பேன், முடியாமல் போயிடும். இந்த வருஷம் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும்னு அர்ஜுன் மாமாவும் நானும் கிளம்பி வந்துட்டோம். அட ஏம்மா இதெல்லாம் எனக்கு வயசான காலத்தில் சும்மா இருக்க மாட்டியாக்கும். தங்கப்பிள்ளை இனியா வாங்க. சின்னவ அழல்ல செஞ்சிருப்பான். அம்மா, நீ வேறம்மா, நாங்கள் இங்கே மாதிரி கிளம்பும்போது இவ தான் அழுவா, அவ அழுகவே மாட்டா. அழகா பாய் சொல்லி அமுச்சு விட்டுருவா. அப்படியாட்டி இனியா இதெல்லாம் அளவே இல்லையம்மா? இனியா அம்மாச்சிக்கு போனது ஹாப்பி பர்த்டே சொல்றேன்னு சொன்னில்லம்மா, சொல்லு. அட தங்கம், என் நன்றிம்மா, நன்றி.
செல்விக்கா, உங்களுக்கு நானும் சொல்றேன் ஹாப்பி பர்த்டேக்கா.
இருக்கட்டும்ப்பா, எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கியேப்பா சும்மா தேவையில்லாம.
சத்யா, நம்ம வாங்கிட்டு வந்தது கொடு அவங்களுக்கு.
ஆ சரி மாமா. மா இதுல என்ன இருக்குன்னு பாரு. இந்த பேக்கு பொடி. என்னடி அதுல பொடிமா சொல்றேன். ஏம்மா சத்யா என்ன வாங்கிட்டு வந்த? சேலையா? ஏன் உனக்கு சேலை தான் விருப்பமா இருக்கா? வேற ஒன்றும் இல்லையா? வேற என்னத்தை வாங்குறது அதை விட்டா? ஆ சேலை தானே. ஷோ சரி நீ கெஸ் பண்ணு. சாரி கிடையாது, வேற ஏதாவது சொல்லு. வேறயா? வேற என்னம்மா சொல்ல நானு? என்னது செருப்பு வாங்கிட்டு வந்தியா? அட ஏம்மா காமெடி பண்ணிட்டு இருக்க செருப்புன்ட்டு. நான் ஐயோ என்ன சொல்கிறேன்னு தெரில. பர்த்டேக்கு யாராவது செருப்பை போயிட்டு கிஃப்ட் பண்ணுவாங்களா? அதெல்லாம் கிடையாது, வேற. சத்யா வேறயா? வேறன்னா எனக்கு என்னன்னு சொல்ல தெரியலம்மா, நீயே சொல்லிடு. அதில் என்னதான் இருக்குன்னு நீயே சொல்லு. சரி நீலாம் அந்த காலத்தில் சொல்ல மாட்ட போல, இதை பிடிச்சி நீயே ஓப்பன் பண்ணி பாரு. சரி கொண்டா. அப்படி என்ன இருக்கு இந்த பையில? இது என்னது? இருங்க எடுத்து பார்க்குறேன். அர்ஜுன் மாமா, அம்மா பார்த்துட்டு என்ன ஆக போறாங்கன்னு தெரியல.
ஆமா சத்யா, எனக்கும் கொஞ்சம் எக்ஸைட்டா தான் இருக்கு. பாப்போம் இரு என்ன ஆகுறாங்கன்னு.
கண்டிப்பா அழுதுருவாங்களோ?
அந்த அளவுக்கெல்லாமா? ஆ தெரியலையே.
இல்லை அம்மா ரொம்ப நாளாக கேட்டது இது, அதனால கண்டிப்பாக அந்த கிஃப்டை பார்த்துட்டு அழதான் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்
பார்க்கலாம் பார்க்கலாம் என்ன பண்றாங்க பாரு பாரு, ஓப்பன் பண்ணிட்டாங்க.
சத்யா, அர்ஜுன் தம்பி, என்ன இது? என்னப்பா இது? மோதிரம், கல் வச்ச மோதிரம். நான் சொல்லிட்டே இருப்பேன் அடிக்கடி சத்யா அப்பா கிட்டேயும் சத்யா கிட்ட எல்லாம், இது மாதிரி எனக்கு போடணும்னு ஆசையாக இருக்குமா, எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லிகிட்டே இருப்பேன். அதுபடி எனக்கு நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டீங்களா அர்ஜுன் தம்பி? ஏன்ப்பா இதெல்லாம் யார் உங்ககிட்ட கேட்டது? இப்போ எதுக்கு தேவையில்லாத செலவெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? ஷோ சத்யா, உன்னோட வேலையாடி இது. எனக்கு ஏண்டி இப்படி பண்ணுற? ஆ எதுக்காக பழுதுட்டு இருக்க நீ? மா அது வந்து ரொம்ப நாள் நீ சொல்லிட்டே இருப்பில்ல, அதனால அர்ஜுன் மாமா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொன்னேன். அர்ஜுன் மாமா உடனே சரி சத்யா நான் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டே வந்துட்டாங்கம்மா. அதான் உடனே கொண்டு வந்தாச்சு. உனக்கு எந்த பர்த்டேக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சிட்டே இருப்பேன், முடியாமல் போயிடுமா, இந்த பர்த்டேக்காவது கிஃப்ட் பண்ணணுன்ட்டு உடனே வாங்கிட்டு கிளம்பி வந்தாச்சு. பிடிச்சிருக்கா உனக்கு? சத்யா யாருக்குடி இது பிடிக்காம போகும் சொல்லு? பிடிச்சிருக்கான்னு கேட்குறியே, இது போய் பிடிக்காம இருக்குமா? ஆ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி. நல்லா இருக்கு சத்யா. இது மாதிரி தான் நான் உன்கிட்ட அடிக்கடி சொல்கிறது. அவ்வளோ அழகா இருக்குடி. சரி எடுத்து கையில் போட்டுக்கோ. இல்லை பரவாயில்ல சத்யா, நான் எங்காவது போனால் வந்தால் போட்டுக்கிறேன். இப்போ சும்மா வீட்டிலலாம் போட்டுக்க வேண்டாம். ஆ போனால் வந்தால் போடுறதுக்கு உனக்கு வாங்கிட்டு வந்தேன். டெய்லி ரெகுலராக போட்டுக்கோமா, நல்லாயிருக்கும். அப்புறம் எதுக்கு வாங்கிட்டு வந்தேன், போட்டுக்கோ. ஏன்? இல்லைம்மா எப்பவும் போட்டுகிட்டே இருந்தால் பழசாக தானே போயிடும். அதனால நான் எங்காவது போனால் வந்தால் போட்டுக்கிறேன். வேணாம் சத்யா கையில் இப்போதைக்கு.
சத்யா சரி விடு, அவங்க தான் எங்காவது போனா வந்தா போட்டுக்கிறேன்னு சொல்றாங்கல்ல, அப்புறம் எதுக்கு சும்மா போட சொல்லிட்டே இருக்கா? அவங்க விருப்பப்படி எப்போவாவது போட்டுக்கிறட்டும்.
ஆமா தம்பி, அதான்ப்பா நானும் நினச்சேன். இவ என்னடான்னா இப்போவே போட சொல்லுவா போல. அழகா இருக்குமா, அதுக்காக தான் சொல்கிறேன். சரி பழசாயிட்டா கூட மாற்றிக்கிறலாம், போட்டுக்கோ. வேண்டாம்மா, சும்மா சும்மா மாற்றிட்டா இருக்க முடியும். பரவாயில்ல வேணாம், நான் பத்திரமா வச்சுக்கிறேன். வேணாண்டா இனியா குட்டி, என்னைக்காவது நான் போட்டுக்கிறேன்டா, இன்னைக்கு நான் போடல. சரி விடு, உன்னோட இஷ்டம், எப்போ வேணாலும் போட்டுக்கோ. ஆமாம் சத்யா, அழகா இருக்குடி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது மாதிரி நீ வாங்கிட்டு வந்து கொடுப்பேன்னு நான் நினச்சே பார்க்கல சத்யா. ஆமாம்மா, என்ன பண்ணுறது தோணுச்சு, அதான் டக்குன்னு. நான் கூட காரணம் கிடையாது, அர்ஜுன் மாமா தான் உடனே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. அட அங்கே பர்றாமா, உன் சின்ன பொண்ணு வந்திருக்கா. யாரு? சோனியா. வா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? அப்புறம் ஹாப்பி பர்த்டேமா. என்னடி இது ஆள் ஆளுக்கு வந்து சொல்றீங்க? எனக்கு பர்த்டேன்னு எனக்கே தெரியாது, ஆனா எல்லாரும் வந்து என்கிட்ட சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சோனி.
எப்படா வந்த? சொல்றியா ஒரு வார்த்தை போறேன் வரேன்னு? நீ பாட்டுக்கு டபக்கு டபக்குன்னு ஓடியாந்துடுற மச்சான். டேய் நீ வருவன்னு எனக்கு தெரியாதேடா, இல்லைன்னா தான் நான் கால் பண்ணி சொல்லியிருப்பேன்ல வரேன்டான்னு. நீ வரியாடான்னு கூப்பிட்டுருப்பேன், நீ வரேன்னு என்கிட்ட சொன்னியா? அதை விடு, நீ ஃபர்ஸ்ட் போறேன்னு சொன்னியா? சரி செல்வேகா, ஹாப்பி பர்த்டே.
பரவாயில்லப்பா.
ஆ thank you சொல்லுமா. பரவாயில்ல பரவாயில்லன்ற.
நன்றி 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 எல்லாருக்கும்.
டேய் குட்டி பையா, அம்மாச்சிக்கு நீயும் ஹாப்பி பர்த்டே சொல்லிடு.
அவன் வளர்ந்து பெரிய லைட்டு அழகா சொல்லுவான். சத்யா, இங்கே கொண்ட உன் பையனை எத்தனை நாள் ஆச்சு பார்த்து.
இங்க பாருடா, உங்க பெரியம்மா வந்தாலாம் பார்க்க மாட்டா, இங்க வந்தாதான் பாப்பாளாம். கூடுவான். இந்தா பெரியம்மாட்ட போ.
எங்கடி வந்து பார்க்க டைம் இருக்கு? டைம் இருக்குதான், வரதான் முடியல. எங்கே போகிறோம்? அவன் என்ன வளர்ந்து பெரிய லைட்டு பெரியம்மாவை தேடவ செய்கிறான். தேடும்போது கண்டிப்பாக பெரியம்மா வந்து பார்ப்பேன். சரி, என்கிட்ட கொடு.
ம் இந்தா.
குறி எனக்கிட்ட. மா, ஃபர்ஸ்ட் என்கிட்ட கொடு, அப்புறம் நீ பார்க்கலாம். சரி போ, உன் பெரியம்மா தான் கூப்பிட்றான். டேய், என்ன அப்படி பார்க்குற? <laughs> அர்ஜுன் மாமா பாத்தீங்களா, கொஞ்சம் வளர்ந்துட்டு மாதிரி இருக்கான்ல.
ஆமா சத்யா, கொஞ்சம் இல்ல, ரொம்பவே பெரிய ஆளாயிட்டான் போல.
இனியாம்மா இப்போ ஒன்றும் கூப்பிட மாட்டா. இன்னும் அடுத்த வருஷம் ஆகட்டான் பாரு, ஒன்று விரட்டி விரட்டி குச்சி எடுத்து அடிப்பான் பாரு. இனியா இனியான்னு அக்கானால சொல்கிறான்னு சொல்லலே தெரில. சாமத்து பையன். சோனி, என்னத்தடி பேக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
அதுவா மா, மா ரிங்கா சூப்பரா இருக்கு. சத்யா, இந்த ரிங்கா சொன்ன?
ஆமாடி, அழகா இருக்கா? அம்மாக்கு அழகா இருக்கான், எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுது அம்மா. இப்பவே போட்டுக்கிட்டு போட்டுக்கன்னு சொன்னா வேணாங்குதுடி. எங்காவது போனா வந்தாதான் போடுமா, வீட்டில் போட்டுக்காதான். வீட்டில் போட்டுக்கிட்டு அழகா தானே இருக்கும்.
ஆமாம்மா, வீட்டில் போட்டுக்கோ, அழகா இருக்கும். ஏ டெய்லிக்கு நான் போட்டுக்கோ, எங்காவது போனா வந்தா என்ன போட்டா நல்லா இருக்காது. வீட்லயே டெய்லி ரெகுலர் யூஸ் போட்டுக்கோ.
இல்லை சோனி, பழசா போயிடுமா, நல்லா இருக்குது, அதனால அப்படியே இருக்கட்டும். சோனி, என்ன வாங்கிட்டு வந்த? காமிக்க மாட்டேங்கிற?
<laughs> இந்த காமிக்கிறேன். ஆ நீயே பாரு என்னன்னு.
என்னடி வாங்கிட்டு வந்த? இரு பார்க்குறேன்.
அதான் உன்னையே பார்க்க சொன்னேன்ல.
அர்ஜுன் மாமா ஏதோ பெருசாக வாங்கிட்டு வந்திருப்பாளோ, ஏன் நம்மள விடது பெருசாக வாங்கிட்டாளா என்னன்னு தெரியலையே. நாம தான் நல்ல கிஃப்டாக இருக்கணும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன்.
இருக்காது இருக்காது, பார்க்கறதுக்கு ஏதோ சாரி மாதிரி தான் இருக்கு. பார்க்கலாம் இரு, சாரியா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனா என்னன்னு தெரியல சத்யா, வெயிட் பண்ணு பார்க்கலாம். அருண் என்னடா அது?
அட இங்கே பாடுறா. ஐயோ சோனி, சிவப்பு கலர் சேலை அழகா இருக்குடி. எனக்கு பிடிச்ச மாதிரியே என் பிள்ளையே வாங்கிட்டு வந்திருக்குதுவோ. அழகா இருக்கு சோனி, சூப்பரா இருக்குமா. பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருப்ப போல. ஏண்டி இவ்வளோ ரேட்டுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க?
ஏமா நல்லா இல்லையா? நல்லா இருக்கா நல்லா இல்லையா அதை ஃபர்ஸ்ட் சொல்லு. உனக்கு பிடிச்சிருந்தா ஓகே, ரேட்லாம் நீ ஏன் பார்க்குற?
பிடிச்சதாம்மா இருக்கு, பிடிக்கலன்னு யார் சொல்லுவா அந்த சேலைய? சொல்லு, அழகா இருக்கு.
ஆ போயிட்டு ஃபர்ஸ்ட் இந்த சாரீ கட்டிட்டு வா, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நல்லாதாம்மா இருக்கும். நான் என்னத்த சேலையை கட்டுனேன்.
ஆ ப்ளீஸ்மா போமா.
சரி சரி, நான் போகிறேன். பாருடா சோனி, சாரி வாங்கிட்டு வந்தியா? ரெட் கலர் நல்லா தாண்டி இருக்கு. எவ்வளவு?
அதுவா மூவாயிரத்தி எழுநூறு தான், ரொம்ப ரேட்லாம் இல்லை. உங்களை உங்க அளவுக்கு வாங்குற மாதிரி பட்ஜெட்லாம் இல்லைம்மா சத்யா.
ஏய் வாங்க முடியலைன்னு சொல்லாதுன்னு உங்க அளவுக்கு வாங்குற மாதிரி பட்ஜெட் இல்லை அப்படி இப்படின்றா. ஏன் உங்களால முடியாதா என்ன?
எங்கெங்க சத்யா ஒர்க்லாம் ஒன்றும் சரியில்லை. ஏன் மச்சான் இப்படிலாம் பொய்யா பேசிட்டு திரியுறா? ஏன்டா? ஏய் உண்மை அதான்டா, நான் எதுக்கா உன்கிட்ட பொய் சொல்ல போறேன் சொல்லு.
எனக்கு என்னமோ எல்லாம் பொய் மாதிரி தான் தெரியுது. ஆ அம்மா பாரு அழகா இருக்கு.
மா ரிங்கு ஏன் என்கிட்ட கொடுத்துட்ட? சூப்பரா இருக்கு. தயவு செஞ்சு அழுதுட்டு நிக்காத. ஏமா அழுதுட்டு இருக்க? சிரிச்சுட்டு தான் இரேன்.
மா ஒரு நிமிஷம். ஏன் வாங்கிட்டு வந்த gift உனக்கு பிடிச்சிருக்கா இல்லை சோனி வாங்கிட்டு வந்தது பிடிச்சிருக்கா? எனக்கு ரெண்டு பேரும் வாங்கிட்டு வந்ததுமே பிடிச்சதாமா இருக்கு. ஒருத்தவங்கள சொல்லிட்டு ஒருத்தவங்கள சொல்லலாமா? அப்படியெல்லாம் இல்லை, ரெண்டு பேரோட நீங்கள் வாங்கிட்டு வந்த பரிசும் நல்லாதாம்மா இருக்கு. எனக்கு ரெண்டுமே பிடிச்சதான் இருக்கு. அப்படியெல்லாம் கிடையாது, நீ ஏதாவது ஒன்று தான் சொல்லணும், ரெண்டையுமே சொல்லக்கூடாது. ஏதாவது ஒன்று மட்டும் சொல்லு. ஒன்று மட்டுமா? எனக்கு உண்மையே சொல்லணும் அப்படின்னா சோனி வாங்கிட்டு வந்த சேலை ரொம்ப நல்லா இருக்குமா. என்னது அவ வாங்கிட்டு வந்ததுதான் நல்லா இருக்கா?
அப்பாடா, செல்விக்காக்கு நாங்க வாங்கிட்டு வந்தது ரொம்ப பிடிச்சிருக்கு போல.
மா இப்படி சொல்லுவேன் நான் நினைச்சே பார்க்கல. நான் வாங்கி எவ்வளோ பெரிய gift costly வாங்கிட்டு வந்திருக்கேன், அது பிடிக்கலன்ட்டா அவ வாங்கிட்டு வந்து பிடிச்சிருக்குன்னு. அம்மா ஏது அந்த நெக்லஸ்லாம்?
அதோட சேர்த்து தான் வாங்கிட்டு வந்தேன், அம்மாக்கு நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. போட்டோன்னு எப்படி மேட்சிங்காக நல்லா இருக்கு பார்த்தியா? ரெட் கலர் சாரி அம்மா என்கிட்ட ஒரு தடவை சொல்லியிருக்கு, அதனால தான் பார்த்து வாங்கிட்டு வந்தேன். லாஸ்ட்ல என்னோட கிஃப்ட் தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லும்போது ஹாப்பியாக இருக்கு.
ஏன் சத்யா கோவப்படுற? விடு, அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை சொல்றாங்க.
சரி ஓகே, நான் வாங்கிட்டு வந்து பிடிக்கல. சோனி நீ கையில வச்சுட்டு இங்க கொடுத்துரு, நான் கொண்டு போயிடுறேன். டி பிடிக்கிறேன்னு சொல்லலடி, பிடிச்சிருக்குடி. ஆனா எனக்கு தான் நல்லா புரிஞ்சு போச்சே, நீ அவ எடுத்துட்டு வந்தது நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு எத்தனை திருப்பு தான் சொல்லிட்டு இருப்ப? ஆ? அவ வாங்கினது மூவாயிரம் ரூபாய்க்கு, நான் வாங்கினது எவ்வளோ தெரியுமா ரேட்டு? எவ்வளோ உனக்கு காஸ்ட்லியான வாங்கி தந்து கொண்டு வந்திருக்கேன், நீ என்னடானா பிடிக்கலன்றா? இங்க பாரு சத்யா, நீ கோச்சுக்கிறதுக்கு வேலை இல்லை, சும்மா கோச்சுக்கிறாத. என்ன பிடிக்கலன்னு நான் சொல்லலை, பிடிச்சிருக்குன்னு தான் நான் சொல்கிறேன். சேலை அதை விட பிடிச்சிருக்கு, சிகப்பு கலரை பாரு என்ன அழகா இருக்குன்னு, நல்லா இருக்குன்னு சொல்றது ஒரு தப்பா?
அவ நான் எடுத்துட்டு வந்தது நல்லா இருக்கு நீ சொல்லிட்டியா, அதனால பொறாமப்படுறாமா, வேற ஒண்ணும் இல்ல. சத்யா ஏன் இப்படி பொறாமப்படுற? இந்தா உன்னோட ரிங்கு ஏ வச்சுக்கோ.
எப்படி பாரு பேசுறா இந்த பிள்ளை. நீ வாங்கிட்டு வந்தது அம்மா நல்லா இருக்குன்னு சொல்லிருச்சுன்னு சொல்லி ரொம்ப சீன் போடாத சரியா? அதுக்கு முன்னாடி நான் வாங்கிட்டு வந்ததை நினச்சி அழுது அழுது அதுக்கு கண்ணுமே வீங்கிட்டு தெரியுமா என் பிள்ளை அதை வாங்கிட்டு வந்துட்டான்னு.
அது அப்போ, ஆனா இப்போ கிடையாது. இப்போ ரெண்டுல எது பெஸ்ட்னு பார்த்தா நான் வாங்கிட்டு வந்தது பெஸ்ட்னு அம்மா சொல்லிடுச்சு.
சரி சரி ரொம்ப மெனிக்காத, பிடி இந்த அவன் பையன்.
உடனே என் மேல கோவப்படுறான், கோவப்பட்டு என் பிள்ளைய கொடுக்க செய்யறா. இதுதான் நீ உன்கிட்ட பிடிக்காததே. என் மேல கோவப்படுறதுக்கு என் பிள்ளை எதுக்கு என்கிட்ட கொடுக்குற? உனக்கு அது பிள்ளை இல்லையா? தங்கச்சி பிள்ளை தான், உன் பிள்ளை தானே.
உன் மேல கோவம் வந்துட்டு அதான் அவனை கொடுக்கேன்.
ஐயோ எல்லாரும் சண்டை போடாம இருங்க. சித்தி அம்மா ரெண்டு பேரும் ஏன் சண்டை போடுறீங்க?
ஆமா பேங்கிட்டு உன் சித்தி ரொம்ப நல்லவ. அம்மாச்சி இருக்கு பாரு, அதுக்கு மேல உன் சித்திக்கு தான் ஃபுல் சப்போர்ட். என்னடி இது கொடுமையா இருக்கு? நல்லா இருக்குன்னு சொல்றது ஒரு தப்பா? இதுக்கு போய் கோச்சுக்கிட்டு நான் என்னடி பண்ண முடியும்? இது பிடிச்சிருக்குன்னு சொல்றது ஒரு தப்பாடி? உனக்கு போய் ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்த பாரு, என்ன சொல்லணும். இதுல வேற கேக் ஆர்டர் போட்டிருக்கேன், ஆர்டர் எங்க அம்மாவுக்கு. இதுவே பிடிக்கலன்ட்டு கேக்கு கேன்சல் பண்ணி விடணும்.
என்ன சொல்ற? நாங்களும் வரும்போது சொல்லிட்டு வந்திருக்கோம் கேக்கு. அப்போ டூ கேக்கு, டூ கேக்.
ஆமா, இதுவே நல்லா இல்லன்ட்டு அது மட்டும் பிடிக்க வச்சியும். ஏமா நான் கேக்கு வாங்கிட்டு வந்தா இப்படித்தானே சொல்லுவா? ஐயோ, எனக்கு யாரும் எதுவும் வாங்கி தர வேணாம். வாங்கி கொடுத்துட்டு இப்படி சண்டையை போட்டுட்டு இருக்க வாயெல்லாம் வாங்கி தாரியா? யாரடி இப்போ உங்ககிட்ட கேட்டது?